வணக்கம் அன்புறவுகளே. இன்றைக்கு இப்போ நாங்கள் வந்து ஒரு புதிய ஒரு சிட்டிக்கு போய் கொண்டிருக்கிறோம். எனக்கு எனக்கு அது புதுசு. அப்போ போய் கொண்டிருக்கிற நேரத்தில் பாருங்கோ, எல்லா இடங்களும் ஒரு இதாக இருக்கும். என்னென்னு சொன்னால் ஃபார்ம் ஏரியா, சோளங்கள் அப்படி இருக்கும். அப்போ அதான் உங்களுக்கு காட்டிக்கொண்டு அந்த புதிய சிட்டிக்கு போயிட்டும் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன்னு பாருங்க. நாங்கள் அந்த சிட்டிக்கு போகிறதுக்கு இன்னும் எங்களோட வீட்டிலிருந்து எங்களோட சிட்டியிலிருந்து ஒன் அண்ட் ஹாவாக செல்லும். அதுக்குள்ள போய்க்க கன சின்ன சின்ன ரூரல், அதாவது சின்ன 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 கிராமங்களை எல்லாம் தாண்டி தான் நாங்கள் போக வேணும். இப்போ அதில் இப்போ போனது, இப்போ நாங்கள் இப்போ இப்போ வீடு எடுத்துட்டு இருக்கிறது ஒரு சின்ன கிராமம், அதுக்கு பேர் பாக்ஸர்னு சொல்லி. அப்படி இப்போ எனக்கு இது இப்போ இன்றைக்கு தான் இப்படி சுற்றுறதுக்கு போகிறேன். வேறு வேறு இடங்களுக்கு போயிருக்கிறேன். பட் இன்றைக்கு இது போகிறேன். நான் போகிற பர்பஸ் என்னதுக்காண்டி போகிறோம், என்ன பர்பஸுக்காண்டி போகிறோம்ன்றது நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன், பாருங்க. இது வந்து ஃபார்ம்ஸ், இது வந்து ஃபார்ம்ஸ் ஏரியா இருக்கும். இதில் இப்போ நான் காட்டுறது சோளம். இங்கே வந்து சோளம் தான் கூட, கோன் தான் கூடுதலான இடங்களில் விதைச்சிருப்பினோம்.
At the stop sign, turn left onto County Road fifteen.
இதில் வேறவங்க வந்து Machinery ஒன்று போகுது. இது வந்து ஃபார்ம்ஸ்க்கான மிஷினரி. கூடுதலாக இங்கே ஃபார்ம்ஸுகள் செய்கிறது என்னென்னு சொன்னால் மிஷினரி தான். ஆட்கள் ஹியூமன் பவர் சரியான குறைவு, அதுதான் ஃபுல்லாக செய்து கொண்டிருக்கும். இந்த கோன் வந்து இப்போ இப்போ மிடில் இப்போ இப்போ கோன் எல்லாம் அந்த சோளம் எல்லாம் தள்ளி கொண்டிருக்குது. டிசம்பர் விண்டர் வரைக்கும் முதல், சினோ கொட்டைக்கு முதல் இதெல்லாம் வெட்டி ஹார்வெஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு போயிடுவோம். எல்லாம் மிஷினரி ஃபுல்லாக, எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் மிஷினரியாக தான் இருக்கும் இங்கே வேலையை. இங்கே நாங்கள் போய்கொண்டிருக்க சில இடங்கள் கொஞ்சம் வடிவாக இருக்குது, கொஞ்சம் ஹில் சைட்டாக இருக்குது. அப்போ அதோடையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்தியாவில் வந்து இது என்ன என்ன பயிரினம்னு தெரியல. பட் அது வந்து ஆல்மோஸ்ட் அறுவடை செய்கிறதுக்குரிய காலமாக போயிட்டுது. Canada வித்தியாசமாக இருக்கும். பட் கிட்ட போயிருந்து பார்த்தா தான் அது என்ன பயிர்ன்றது தெரியும். இங்கே அப்படி தான் இருக்கும். பட் இங்கே வந்து சனத்தொகை பாப்புலேஷன் சரியான குறைவாக இருக்கும். ஏன்னா இது பெரிய ரூரல் பிளேஸஸ், ஒரு கிராமங்கள், தமிழில் சொல்கிறேன்டா சிற்றூர் இல்லை குக்கிராமம்னு சொல்லலாம், அப்படித்தான் இருக்கும். பட் பட் இப்போ பாப்புலேஷன் கூட குறைய ஸ்டில் பாருங்க, அவ்வளோ தேசம் எம்டியாக இருக்குன்ற பாருங்க Canada வில். பட் வாராக்கள் இமிக்ரண்டோ இல்லாட்டிக்கு புதுசாக வார எல்லாரும் வந்து சிட்டிக்குள்ளே இருக்கணும்னு தான் விரும்பி வரோம். அப்போ இந்த இடங்களும் வர மாட்டோம். பட் என்வாயன்மெண்டல் ஏர் பொல்யூஷன் எல்லாம் இங்கே வந்து மிகவும் குறைவாக இருக்கும். எல்லாம் நல்லா பாருங்க, எல்லாம் ஃபார்ம் ஏரியான்றபடியாக சுவாத்தியத்துக்கு வாழ்கிறதுக்கு நல்லா இருக்கும். சிட்டிக்கு இருந்தால் ஒரே பொல்யூஷன் தான், ஒரே மாசுபட்ட காற்றும் அப்படியே தான் இருக்கும். சன நெரிசல் கூடுதலாக இருக்கும். அப்படி தான் இருக்கும். மேலே எல்லாம் ஒரு புது அட்வென்ச்சராக இருக்குது. புது புது ஏரியாக்கள், மேடு பள்ளங்கள் எல்லாம் இருக்குது. அதாவது போகிற வழியிலும் வந்து ஒரு நெளிஞ்சு ஒரு போகிற மாதிரி தான் இருக்குது. வாகனங்களே இல்லை. இப்போ சிட்டி என்று சொன்னால் உதாரணத்துக்கு பயங்கர வாகன நெரிசலும் டிராஃபிக்குமாக இருக்குது. இங்கே ஒரு வாகனம் இல்லை. நான் போகிற இடத்துல ரோட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு முன்னுக்கு ஒரு வாகனம் ஒன்று தான் போய்கிட்டு இருக்குது. அப்படி ஒரு இயற்கை கொண்ட இடங்களாக இருக்குது. பாருங்க, மாட்டை பண்ண மாடுகள் நிற்கிது. இங்கே ஆடுகளை நிற்கும், பட் இருந்தால் அதை எடுத்து போகிறோம். அங்கால விண்மில் இருக்கு பாருங்க, விண்மில் சுற்றி கொண்டு இருக்குது. அதிக மின்சாரம் உற்பத்தி செய்யணும். இங்கே மாடுகள் ஃபார்மில் மேய்ஞ்சு கொண்டு போயிடும் பாருங்க. அதில் பாருங்க, வெள்ளையாக கட்டி இருக்குது பாருங்க. இங்கே
We're getting so much closer, Audra.
அப்படியே சுற்றி இங்கே பாருங்க. நான் Canada வில் இருக்கிற இருபத்தொரு வருஷமாக இருக்கிறோம். இப்படி விண்மில் நம்ம ஒட்டவா மொன்றியலுக்கெல்லாம் போயிருக்கோம். போய் கூட விண்மில் இப்படி இருக்கிறதுல இந்த இந்த ஏரியாவில் ஃபுல்லாக விண்மில் தான் கட்டியிருக்கிறோம். அதாவது ஒரு பேசிக் லெவல்லேருந்து இந்த இடம் வந்து இப்போ ஒரு ஹையராக இருக்கிறபடியாக தான் அந்த விண்மில் கூட போட்டுருக்கணும். ஓ எவ்ரிவேர் பிளண்டி ஆஃப் விண்மில்லாக இருக்குது. அதாவது விண்மில் ஃபார்ம்னு தான் சொல்லலாம் போல விண் அப்படி தான் எல்லா இடமும் இருக்குது பாருங்க. அந்த ஃபார்முகளுக்கு இடையிலேயே ஃபுல்லாக விண்மில்.
இப்போ நாங்கள் வர வேண்டிய அந்த சிட்டிக்கு வந்துட்டோம். ஆனால் நாங்கள் போ இன்றைக்கு நாங்கள் எங்களோட நோக்கத்தை நிறைவேற நிறைவேற வேண்டிய இடத்துக்கு நாங்கள் இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் டிரைவ் பண்ணணும். இதே ரோட்டில் நேராக. இது ஒரு பழைய சிட்டி. இந்த சிட்டியின் நேம் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், மார்க்டல். இந்த சிட்டியின் பேர் வந்து மார்க்டல். இது வந்து ஒன்டாரியோவில் நார்த் வெஸ்டான ஒரு பகுதியாக இருக்கிறது. இந்த பகுதி நாங்கள் இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் போனால் தான் நாங்கள் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேருவோம். அங்கே போயிட்டு உங்களுக்கு எங்கே வந்திருக்கிறோம்ன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு போங்க. ஹலோ, வணக்கம் அன்புறவுகளே. இப்போ நாங்கள் வந்து மாக்டல் என்ற இடத்துல வீடு புது வீடு கட்டி பார்க்குற ஒரு சப்டிவிஷனுக்கு வந்திருக்கோம். இது இதெல்லாம் மாடல் ஹவுஸ் இருக்குது. இது வந்து close to very close to Foodland super market. அதோட இந்தியாவில் சப்டிவிஷன் வீடு காட்டி கொண்டிருக்கிறோம். அதுக்கு தான் இப்போ வந்துனாங்க. நாங்கள் வீடு வேண்டுறதோ இல்லையோ அந்த இடத்த பார்க்கணும், எப்படி இருக்குது இந்த இடம், மற்றது வீடுகிட்ட ப்ரைஸுகள். ஏன்னு சொன்னால் நான் ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறோம், நாங்கள் ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறோம் நாங்கள். அப்போ அதில் நாங்கள் இந்த இடத்த பார்ப்போம்னு போகிறோம். உள்ளுக்கு போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டணும்னா காட்டுறேன்னு பாருங்க.